சேலத்தில் நான்கு சவரன் தங்க நகைக்காக மூதாட்டியை கழுத்தறுத்து கொடூரமாக கொலை செய்த மாட்டு வியாபாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்து உடலை சாக்கு மூட்டையில் கட்டி ஏரியில் வீசியவர் போலீசில் சிக்கியிருக்கிறார். நடந்தது என்ன?
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வைகுந்தம் கிராமம் வெள்ளையம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் சின்ன பொண்ணு. இவர் மாடு வாங்கி வளர்க்க வேண்டும் என்பதற்காக வீட்டுக்கு அருகே குடியிருக்கக்கூடிய மாட்டு வியாபாரியான ஏழுமலை என்பவரிடம் மாடு வாங்கி தருமாறு கேட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாட்டு வியாபாரி ஏழுமலை கொங்கணபுரத்தில் மாடு ஒன்று உள்ளது, வாங்கித் தருகிறேன் என்று கூறி சின்ன பொண்ணுவை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளார். பிறகு இரவு எட்டு முப்பது மணிக்கு வெள்ளையம்பாளையம் வீட்டிற்கு வந்த ஏழுமலையிடம் சின்ன பொண்ணுவின் மகன் மதியழகன் எனது தாய் எங்கே என்று கேட்டுள்ளார். அதற்கு ஏழுமலை மகுடஞ்சாவடியில் உள்ள உன்னுடைய தங்கை வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கூறியதால் அவரை பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்து விட்டேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதனையடுத்து மதியழகன் தன்னுடைய தங்கையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்க அம்மா வரவில்லை என்று தங்கை கூறியிருக்கிறார். பதறிப்போன ஏழுமலை அக்கம் பக்கம் மற்றும் உறவினர்கள் வீட்டில் தேடியும் சின்ன பொண்ணு கிடைக்காததால் சங்ககிரி காவல் நிலையத்தில் தன்னுடைய அம்மாவை கண்டுபிடித்து தருமாறு புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சங்ககிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து ஊருக்கு சென்றவர் உண்மையாகவே காணாமல் போனாரா அல்லது மாடு வாங்கி தருவதாக அழைத்து சென்ற ஏழுமலை மூதாட்டி அணிந்திருந்த நகைக்காக கொலை செய்துவிட்டு நாடகமாடுகிறாரா என்று பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் மூதாட்டி சின்ன பொண்ணு அணிந்திருந்த நான்கு சவரன் தங்க நகைக்காக மாடு வியாபாரி ஏழுமலை கொலை செய்தது தெரிய வந்தது. சம்பவத்தன்று மூதாட்டியை அழைத்து சென்ற ஏழுமலை தாரமங்கலம் ஏரி அருகே வந்த போது அவரை கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். பிறகு அவருடைய உடலை சாக்கு மூட்டையில் கட்டி தாரமங்கலம் அருகே உள்ள ஏரியில் வீசிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. ஏழுமலையை கைது செய்த சங்ககிரி போலீசார் அவரை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று ஏரியிலிருந்து மூதாட்டியின் உடலை மீட்டுள்ளனர். மாடு வாங்கி தருவதாக கூறி அழைத்து சென்று மூதாட்டியை கழுத்தை அறுத்து கொலை செய்து உடலை சாக்கு மூட்டையில் கட்டி ஏரியில் வீசிச் சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.